சிஎஸ்ஐ சர்ச்சுன்னு சொன்னால் ஊழல் ஊழல் மோசடி பித்தலாட்டம் அப்படின்னு நான் சொல்றேன். திருநெல்வேலி பாளையங்கோட்டை டயோசிஸ் பேராயம், இவங்க 5 வருஷத்துல அந்த பேராயம் அல்லது பிஷப்புக்கு எதிரான கேசுகளை அவங்க கைது பிளஸ் காப்பாத்திக்கிறதுக்கு வக்கீலுக்கு கொடுத்த ஃபீஸ் 52 கோடி ரூபாய். அப்ப எவ்வளவு ரூபாய்க்கு ஊழல் நடந்திருந்தால் 50 கோடிக்கு ஃபீஸ் கொடுத்திருப்பாங்க. பூந்தமல்லி ஹை ரோட்ல தினத்தந்தி அலுவலகத்துக்கு எதிராக 9.47 ஏக்கர் நிலம் இன்னைக்கு செயின்ட் ஆண்ட்ரூஸ் சர்ச்சுங்கிற அவங்க கண்ட்ரோல்ல இருக்குது. அது ஒரு ஸ்காட்டிஷ் நேஷனல் குரூப். ஈரோட்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா கோட்டை மாரியம்மனுக்கு சொந்தமான நிலத்தை வெள்ளைக்காரன் காலத்துல சர்ச்சுக்கு ஒரு சின்ன லேண்டை கொடுத்தா பக்கத்துல இருக்கிற 90 கிரவுண்ட் ஆக்குபை பண்ணிக்கிட்டு இன்னைக்கும் இருக்கு. கோவில்கள் இந்து சமய அறநிலையத்துறை கீழே வருதோ, எப்படி முஸ்லிம் மசூதிகள் வக்போர்டு கீழே வருதோ, அது போல கிறிஸ்தவ சர்ச் சொத்துக்கள் அத்தனையும் ஒரு கிறிஸ்தவ சர்ச் சொத்து பாதுகாப்பு வாரியம் என்று அமைக்கணும். கோயம்புத்தூர் சிஎஸ்ஐ கீழே இருக்கிற பாதிரியார்கள், பள்ளிகள் ஆசிரியர் மற்றும் அரசு ஊழியர்கள், பியூன்ல இருந்து எல்லா ஊழியர்கள், இவங்க சம்பளத்துல பிடித்தம் செய்த தொகை 25 கோடி ரூபாய் ஊழல் செஞ்சிருக்காங்க. இதுன்னு கொடுக்கிற பணத்துல இருந்து ஒரு கட்சிக்கு சர்ச்சுக்கு டொனேஷன் கொடுத்த பணத்துல இருந்து ஒரு கட்சிக்கு டொனேஷன் கொடுக்கலாமான்னு எனக்கு தெரியலங்க. இத உதயநிதி ஸ்டாலின் பேராயர் பிலிப் மார்டின் அவர்கள் என்னை சந்தித்து 1 லட்சம் கொடுத்தாருன்னு அவருடைய Facebookல போஸ்ட் போட்டார். திமுக அரசு என்பது தமிழர் சொத்துக்களை ஏமாற்றி கொள்ளையடிக்கும் சர்ச்சுக்கு உதவுகிறது.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Deva Priya அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
மதுரையில 1000 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை சிஎஸ்ஐ நிர்வாகமானது மோசடி பண்ணியிருக்காங்க, வித்திருக்காங்க. அதை வந்து தனி நீதிபதி ஒருத்தர் வந்து CBI விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி போட்ட உத்தரவை மதுரை உயர்நீதிமன்றம் வந்து அதற்கான இடைக்கால தடை விதித்திருக்கிறது. அது வழக்கு தொடர்ந்து ஒரே நாள்லயே அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்ல, இது ஆக்சுவலா 2-3 வருடங்களாக அந்த வழக்கை அந்த சர்ச்சு சிஎஸ்ஐ சர்ச்சை சேர்ந்த உள்ளால இருக்கிறவங்களே போய் பார்த்தால் அந்த பர்டிகுலர் இடம்ங்கிறது அமெரிக்கன் மிஷன் சொசைட்டி அப்படிங்கிற ஒரு உள்பிரிவுக்கு இன்றைக்கு 100 வருடத்திற்கு முன்பாக விதவைகள், அனாதைகள், ஆதரவற்றோர்களுக்காக இல்லம் நடத்துவதற்கு என்று அரசாங்க நிலம் கொடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 40 ஏக்கருக்கு மேல வருது. அதாவது என்ன ப்ராப்ளம்னா, நம்ம கிட்ட பேப்பர்ல வர்றதுதான் நம்ம எடுக்கிறோம். ஒரு ஒருவரும் ஒரு ஒரு எக்ஸ்டென்ட் கொடுக்குறாங்க. 31.1ல ஆரம்பிச்சு 40 எக்ஸ்டென்ட்னு சொல்லிட்டு. இப்ப இன்னொன்னு நம்ம புரிஞ்சுக்கணும், சிஎஸ்ஐ சர்ச் அப்படிங்கிறோம், சர்ச் ஆஃப் சவுத் இந்தியா. இது வந்து தமிழகத்துல பல்வேறு மாவட்டங்கள்ல இருக்கிறதுக்கு ஒன்னொன்னுக்கும் பேரு பேராயம்னு பேரு. இப்போ இது மாதிரி கிட்டத்தட்ட 93 பேராயம் என்னமோ இருக்கு. ஒரு ஒரு ஊர்லயும் அதுக்கு கிட்டத்தட்ட 100 ஸ்கூலு இல்ல கல்லூரிகள் இருக்கிறது. இப்ப இதுல தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலியில ரொம்ப அதிகமா இருக்கு. சிஎஸ்ஐ சர்ச்சுன்னு சொன்னால் ஊழல் ஊழல் மோசடி பித்தலாட்டம் அப்படின்னு நான் சொல்றேன். ஏன் அப்படின்னு சொன்னால், ஒரு சின்ன உதாரணம் சொன்னால், சிஎஸ்ஐ திருநெல்வேலி பாளையங்கோட்டை டயோசிஸ் பேராயம், இவங்க 1916க்கும் 21க்கும் இடையே 5 வருஷத்துல அந்த பேராயம் அல்லது பிஷப்புக்கு எதிரான கேசுகளை அவங்க கைது பிளஸ் காப்பாத்திக்கிறதுக்கு வக்கீலுக்கு கொடுத்த ஃபீஸ் 52 கோடி ரூபாய். வருஷத்துக்கு 10 கோடி ரூபாய்க்கு மேல வழக்கறிஞர்களுக்கு அவங்க ஃபீஸ் கொடுத்திருக்காங்க. அப்ப எவ்வளவு ரூபாய்க்கு ஊழல் நடந்திருந்தால் 50 கோடிக்கு ஃபீஸ் கொடுத்திருப்பாங்க. இதை புரிஞ்சுக்கணும். இப்ப நீங்க சொன்ன ஸ்பெசிபிக் கேஸ் 40 கோடி ரூபாய். இப்ப இன்னொன்னு உங்களுக்கு சொல்றேங்க. இப்ப என்னுடைய நிலத்தை விஜய் சின்னசாமிகிட்ட கொடுத்துட்டு நான் காசு வாங்க முடியுமா சொல்லுங்க? அதை விட மோசமா எல்லாம் பண்ணியிருக்காங்க. பெங்களூர்ல மெட்ரோ ஸ்டேஷன், மெட்ரோ கட்டுறாங்க. மெஜஸ்டிக்ல இருந்து 3-4 பக்கம் போகுது. இப்ப சென்னை மெட்ரோ எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப இருக்கிறது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சிஎம்ஆர்எல்னு ஆரம்பிச்சது உங்களுக்கு பாரிஸ் டு இதுக்கு போட்டாங்க, வேளச்சேரிக்கு போட்டாங்க. அதுக்கு அடுத்ததாக இன்னும் பல டைரக்ஷன்ல இப்ப இந்த பக்கம் அம்பத்தூர் வரைக்கும் போகுது, அந்த பக்கம் போகுதுன்னு மாறி மாறி போட்டுக்கிட்டே இருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப அது மாதிரி பெங்களூர்ல போட்ட ஒரு மெட்ரோக்காக ஒரு முக்கியமான இடத்துல ரிச்மண்ட் டவுன் சொல்லிட்டு இதுல இருந்து 5 கிலோமீட்டர் கூட கிடையாது மெஜஸ்டிக்ல இருந்து, அதுல வல்லரை ஜங்ஷன் ஒரு முக்கியமான இடத்துல கிட்டத்தட்ட உங்களுக்கு 1 ஏக்கர்ல இருந்து 1.75 ஏக்கர், ஒரு ஒரு பேப்பரும் ஒரு ஒரு அளவு சொல்லுது. அவ்வளவு இடத்த வாங்குறாங்க. வாங்கறதுக்காக சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு அவர்கள் 60 கோடி ரூபாய் 2019ல கொடுக்குறாங்க. 2019ல 60 கோடி கொடுத்த உடனே அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ரயில்வேஸ் வாங்கி பார்த்து புரட்டி அதோடைய இது பின்னாடி டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்து பார்த்தால் இது 19ஆம் நூற்றாண்டில் இந்திய அரசின் இராணுவத்துறைக்கு சொந்தமான இடம், அவங்களுக்கு லீஸுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. உடனே அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்டு இடி சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு சொந்தமான 60 கோடி ரூபாய் மதிப்பிலான எஃப்டிக்களை உங்களுக்கு இது பண்ணி இதுல பேங்க்ல இருக்கிறத அவங்க கண்ட்ரோல் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க, அட்டாச் பண்ணிட்டாங்க. இப்ப இது மாதிரி எத்தனை இருக்கு? நீங்க இப்ப மதுரையில பார்த்தோம், இப்ப இதுல பார்த்தோம், இப்ப மெட்ராஸ்ல எடுத்துக்கோங்க. மெட்ராஸ்ல இப்ப நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க, 2010ல அது இதுல வந்த செய்திங்க, ஹிந்துல வந்த ஹைகோர்ட்ல நடந்த கேஸுடைய விவரம் இதுல வந்தது. சென்னையில உங்களுக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் சென்ட்ரல் ஸ்டேஷன் இருக்கு. அது பழைய காலத்தில் பிராட் கேஜுக்கும் மீட்டர் கேஜுக்கு உங்களுக்கு வந்து எக்மோரும் இருந்தது. அதாவது எக்மோர்ல இருந்து பஸ் எடுத்து ட்ரெயின் எடுத்தீங்கன்னால் கன்னியாகுமரி வரைக்கும் போகக்கூடிய சவுத்துக்கு போற இதெல்லாம் வரும். இங்க பெங்களூர் இதே எடுத்தீங்கன்னா, சென்ட்ரல் எடுத்தீங்கன்னா பாம்பே, டெல்லி, கோயம்புத்தூர் இந்த சைடுக்கு போறதுக்கு வரும். இப்ப எல்லாமே பிராட் கேஜ் ஆயிடுச்சு. ஸோ இந்த ரெண்டுக்கும் நடுவுல எக்மோர் ஸ்டேஷனுக்கு பேக் சைடு பூந்தமல்லி ஹை ரோட்ல தினத்தந்தி அலுவலகத்துக்கு எதிராக 9.47 ஏக்கர் நிலம் இன்னைக்கு செயின்ட் ஆண்ட்ரூஸ் சர்ச்சுங்கிற அவங்க கண்ட்ரோல்ல இருக்குது. அது ஒரு ஸ்காட்டிஷ் நேஷனல் குரூப், அவங்களுக்கு கிர்க்குன்னு பேர், KIRK. அந்த குரூப் என்ன பண்றாங்க, 9.5 ஏக்கர் இருக்குது, ஒரு அரை ஏக்கர்ல தான் சர்ச் இருக்கு, மீதி இருக்கிற 9 ஏக்கர்ல நம்ம ஒரு கமர்ஷியல் மால் கட்டுவோம், ஸ்பென்சர் மாதிரி எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாதிரி ஒரு மால் கட்டுவோம் அப்படின்னு பிளான் பண்றாங்க. உடனே அதை அவங்க அப்ரூவலுக்கு போன உடனே சிஎஸ்ஐ சர்ச் முழிச்சுக்கிச்சு. சிஎஸ்ஐனா என்னன்னா, இன்னைக்கு நீங்க நம்ம இந்து மதம் என்று சொன்னால் வந்து பல்வேறு பிரிவுகள் உண்டு. அது மாதிரி இருக்கிறதுலயே நம்ம இந்து மதத்துல ஜாதிகளை விடவும் அதிகமான உட்பிரிவுகள் கொண்டது கிறிஸ்தவ மதம். தின வாரா வாரம் 50 புதுசா விதமான சர்ச் இருக்கும். அவங்கள கேட்டா நாங்க மாத்திரம்தான் உண்மையான சர்ச்சு, அந்த சர்ச் ஃப்ராடு சர்ச் அப்படிம்பாங்க. ஐ மீன் ஆன்லைன்ல என்கிட்ட இருக்கு, கத்தோலிக்கர்கள் கிறிஸ்தவர்கள் இல்லை, லூத்தரன் கிறிஸ்தவர்கள் இல்லை, நாங்க மட்டுமே சரியானதுன்னு போட்ட வீடியோ கூட மிகவும் பிரபலமான மாற்று சபையினர் சொன்னதுதான் என்கிட்ட இருக்கு. இப்ப அந்த இது எல்லாத்தையும் ஒண்ணு பண்றதுக்காக, அதாவது ப்ராட்டஸ்டன்ட் அப்படிங்கிற பிரிவு, அது தமிழ்ல சொல்லணும்னு சொன்னால் மறுபணி இல்ல சீர்திருத்த சபைன்னு சொல்லுவாங்க. அந்த பிரிவுகள் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து வட இந்தியாவில் சர்ச் ஆஃப் நார்த் இந்தியா CNIனும் தென்னிந்தியாவில் சர்ச் ஆஃப் சவுத் இந்தியான்னு பண்ணாங்க. இப்படி இந்த சர்ச் ஆஃப் சவுத் இந்தியால பண்ணது அந்த சொத்துக்களை எந்தெந்த பிரிவு வச்சிருக்கோ அவங்களுக்கு தற்காலிக லாங் டேர்ம் லீஸ் கொடுத்த மாதிரி, அந்த மாதிரி ராணுவ நிலத்தை சிஎஸ்ஐ பெற்று சிஎஸ்ஐ இருந்து இந்த ஸ்காட்டிஷ் குரூப் வச்சிருக்கு. இப்ப உடனே சிஎஸ்ஐ போய் அப்பீலுக்கு போய் ஹைகோர்ட்டுக்கு போய், ஐயா இந்த எக்மோர் நிலம் எங்களுது, இதுல இந்த ஸ்காட்டிஷ் சர்ச் மால் கட்டக்கூடாது அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க எங்களுதுங்கிறாங்க. ரெண்டு பேரையும் டாக்குமெண்ட் கொடுங்க அப்படின்னு ஹைகோர்ட் சொன்ன உடனே டாக்குமெண்ட்ஸை நோண்டி பார்த்தால் அது மத்திய இந்திய அரசின் இராணுவத்துறைக்கு சொந்தமானது. இப்ப மதுரை நிலம் சொன்ன பாருங்க, மதுரை நிலத்துல என்ன ரூல்ஸ் இருக்கு? அந்த நிலத்தில் அனாதைகள், ஐ மீன் ஆதரவற்றோர் மற்றும் விதவைகளுக்கு ஹோம் நடத்துறதுக்காக மதுரை தல்லாக்குளத்துல உங்களுக்கு 40 ஏக்கர் கொடுத்துருக்காங்க. இப்ப இதுக்கு என்ன கண்டிஷன் இருக்கு யாருக்கும் தெரியாது. ஆனால் இன்னைக்கு 9.5 ஏக்கர் இந்திய சுதந்திரத்துக்கு முன்னாடி கொடுத்த இடம், இன்னைக்கு சுதந்திரம் வாங்கி 77 வருஷம் ஆயிடுச்சு. இப்ப 99 வருஷம் லீஸு, சுதந்திரத்துக்கு முன்னாடி 2 வருஷம் 3 வருஷம் முன்னாடி கொடுத்திருந்தாலும் கூட இன்னைக்கு 80 வருஷம் தாண்டி போயிடுச்சு. ஸோ 80 வருஷமா அவங்க எந்த யூஸுமே பண்ணல. உச்ச நீதிமன்றம் உட்பட பல்வேறு தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏதாவது ஒரு பர்பஸுக்காக தனியார் நிலம் அரசாங்கம் எடுத்தாலும் சரி, அந்த நேரத்துல அவங்க அந்த அல்லது அரசாங்க நிலம் உங்களுக்கு கொடுத்து நீங்கள் அந்த சொன்ன பயன்பாட்டிற்கு பயன்படுத்தலைன்னா அந்த நிலம் உங்களுக்கு திருப்பி வந்துடும் அப்படின்னு இருக்காங்க. இப்ப 9.5 ஏக்கர் நிலம் எக்மோர்ல பூந்தமல்லி ஹை ரோட்ல இருக்கு. சென்ட்ரல்ல இருந்து 1 கிலோமீட்டர் தூரம் தான். இப்ப அந்த இடத்துல இன்னைக்கு மதிப்பு போட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு ஏக்கர்னா நம்ம மக்களுக்கு புரியறதுக்காக சொல்றது என்றால் 43,560 ஸ்கொயர் ஃபீட் சேர்ந்தா ஒரு ஏக்கர், 2400 சதுரடி சேர்ந்தால் ஒரு கிரவுண்ட், 18.15 கிரவுண்ட் சேர்ந்தால் ஒரு ஏக்கர். அங்க 10ல இருந்து 15 கோடி ஒரு ஏக்கர் போகும், ஒரு கிரவுண்ட் போகும். On the high Poonamallee high road, exactly behind central Egmore station. அந்த ரேட் நீங்க அங்க போட்டீங்கன்னா ரஃப்லி 150 கிரவுண்டு 2000 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள நிலம். இப்ப அதுல அவங்க மால் கட்டியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன வாடகை வந்திருக்கும்? இல்ல இந்த நிலத்திற்கு அந்த சர்ச்சு ஆர்மி இது வரைக்கும் ஏன் வாடகை கொடுக்கல? சோ இந்த நிலம் இராணுவத்துக்கு எவ்வளவு முக்கியமா இருந்திருக்கும் பாருங்க. இன்னைக்கு ஒரு இது வெள்ளம், புயல் நிவாரணம் இப்படின்னா NDRF இதெல்லாம் வருதுன்னு நம்ம கேள்விப்படுறோம். அதெல்லாம் ஆர்மியுடைய ஒரு பிரிவு. ஓக்கி புயல் வந்தப்போ இராணுவ ஹெலிகாப்டர்கள் 3 தளங்கள்ல வந்ததுங்க. ஒண்ணு சென்னை பக்கத்துல இருக்கிற அரக்கோணத்துல இருக்கிற ராஜா விமான தளத்துல இருந்து வந்தது. இரண்டாவது விசாகப்பட்டினம் வைசாக்ல இருக்கிற வால்டர் ராணுவ தளத்துல இருந்து வந்தது. மூணு கோயம்புத்தூர்ல இருக்கிற சூலூர் ராணுவ தளத்துல இருந்து வந்துச்சு. இப்ப அவங்களுக்கு தேவையான லாஜிஸ்டிக்ஸ் எல்லாம் சென்னையில எக்மோருக்கும் சென்ட்ரலுக்கும் கிட்ட இருக்கிற இந்த இடம், இதே இன்னும் பாத்தீங்கன்னா இது போர்ட்ல இருந்தும் ரொம்ப கிட்ட. இந்த இடம் 2000 கோடி ரூபாய் சொத்துள்ள மதிப்பை ஒரு சர்ச் வச்சுக்கிட்டு நாங்க விளையாடுறோம், மால் கட்டுறோம் அப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரி ஊருக்கு ஊர் இருக்குங்க. ஏன் இதுல எடுத்துக்கோங்க, ஈரோட்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா கோட்டை மாரியம்மனுக்கு சொந்தமான நிலத்தை வெள்ளைக்காரன் காலத்துல சர்ச்சுக்கு ஒரு சின்ன லேண்டை கொடுத்தா பக்கத்துல இருக்கிற 90 கிரவுண்டு ஆக்குபை பண்ணிக்கிட்டு இன்னைக்கும் இருக்கு. அவங்கள கோர்ட்ல போன உடனே டாக்குமெண்ட் கொடுன்னா அவங்க கொடுத்த டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணிட்டு ஹைகோர்ட் அந்த டாக்குமெண்ட் நம்புவதற்குரியது இல்லை, இது மோசடியான போர்ஜரி டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லிச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த நிலம் மீட்கப்படவில்லை. ஸோ இது மாதிரி ஊருக்கு ஊர் இதெல்லாம் இது வந்து பிரிட்டிஷ் காலத்துல கொடுத்தது. இப்ப நீங்க எத்தனை பேர் மெட்ராஸ்ல இருந்து டுவர்ட்ஸ் திருச்சிக்கோ கோயம்புத்தூருக்கோ போனீங்கன்னா மேல்மருவத்தூருக்கு முன்னாடி உங்களுக்கு அச்சிரபாக்கம்ங்கிற இடத்துல மலைக்கு மேல பெரிய மலை மாதா சர்ச்சுன்னு ஒண்ணு இருக்கும். இது 1900ல இருந்து நான் அந்த பக்கத்துல போயிட்டு இருக்கிறேன், சென்னைக்கு வந்த புதுசுல இருந்து 1990ல இருந்து. அந்த காலகட்டத்துல அது கிடையாதுங்க. 96க்கு அப்புறம், அதாவது கருணாநிதி 96ல பதவி ஏற்ற பிறகு சின்னதாக கட்ட ஆரம்பிச்சு 2006-11ல பெரிதாக கட்டப்பட்டிருக்கு. அந்த மொத்த மலையுமே உங்களுக்கு ஆட்சீஸ்வரர் மலைன்னு தான் பேரு, அந்த கோவிலுக்கு சொந்தமான இடம். ஆனால் இவருக்கு இந்த கோயிலுக்கு முறையான பட்டா கொடுக்காம இந்து முன்னணியில இருந்து கேஸ் போட அந்த மலைமாதா சர்ச்சு 20 ஏக்கர் ஆக்கிரமிச்சிருக்கு அப்படின்னு ஹைகோர்ட் தீர்ப்பு வந்துச்சு. இன்னைக்கு வரை மீட்கப்படலை. இது RC சர்ச். இதே மாதிரி பெருமாள் மலைன்னு சொல்லி திருப்பூர் பக்கத்துல இது மாதிரி ஊருக்கு ஊருக்கு ஊர் இவங்க ஆக்கிரமிச்சு கொண்டுகிட்டே வர்றாங்க. இதெல்லாம் இதுக்கு அடுத்தது இன்னைக்கு நீங்க உங்க வீட்டுக்குள்ள ஒரு ரூம்ல ஒரு சின்ன தடுப்பு போடணும், ஒரு அலமாரி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு செங்கலும் இதையும் கொண்டு வந்து வாங்கி வச்சீங்கன்னா அடுத்த நிமிஷமே கவுன்சிலர் வந்துட்டு எங்க சார் பர்மிஷன் வாங்கலின்னான்னு வந்து அவருக்கு கட்டிங் வாங்குறதுக்கு வருவார். ஆனால் தாம்பரம் பக்கத்துல பெருங்களத்தூர்ல 6 லட்சம் சதுரடி மிகப்பெரிய ஒரு கார்பரேட் ஆசிரமத்தை, ஐ மீன் பெந்தகோஸ் சர்ச் கட்டியிருக்கு. அந்த இடம் இது உங்களுக்கு பெருங்களத்தூர் ஏரி, இரும்புலியூர் ஏரியின் முகப்பு பகுதியை ஆக்கிரமிச்சு அதற்கு எந்த விதமான அப்ரூவலும் வாங்கல. ஸோ சிஎஸ்ஐ சர்ச்சாக இருக்கட்டும், ஆர்சி சர்ச்சாக இருக்கட்டும், பெந்தகோஸ் சர்ச்சாக இருக்கட்டும், இதை தாண்டி நீங்க கடந்த 2 வாரத்தை பார்த்துருந்தீங்கன்னா இது 3வது தீர்ப்பு போன மாசம் வந்தது. இதற்கு முன்னாடி கன்னியாகுமரியில இருக்கிற ஸ்காட்டிஷ் சர்ச், அந்த அந்த கல்லூரி, அதுவும் சிஎஸ்ஐ இது, அதனுடைய தாளாளர் நியமனம் மற்றும் இவ்விஷயங்கள்ல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு ஒண்ணு அந்த ஃபைல் எல்லாம் வாங்கி பார்த்துட்டு சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு எவ்வளவு சொத்து இருக்கு, அவங்க எப்படி நிர்வாகம் பண்றாங்க, அந்த கல்லூரி ஆட்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஊழல் நடக்குது, எனவே எப்படி கோவில்கள் இந்து சமய அறநிலையத்திற்கு கீழே வருதோ, எப்படி முஸ்லிம் மசூதிகள் வக்போர்டு கீழே வருதோ, அது போல கிறிஸ்தவ சர்ச் சொத்துக்கள் அத்தனையும் ஒரு கிறிஸ்தவ சர்ச் சொத்து பாதுகாப்பு வாரியம் என்று அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய மாநில அரசுக்கு இது அட்வைஸ் கொடுத்து மதுரை உயர் நீதிமன்றம் கொடுக்குது. இதுக்கு அடுத்ததுதான் இப்ப நீங்க பார்த்த மதுரை தல்லாக்குளம் 1000 கோடி ரூபாய் சொத்து. இதற்கு முன்பு இதுக்கு நடுவுல இன்னொரு தீர்ப்பும் வந்துச்சு. தூத்துக்குடியில இருக்கிற பேப்டிஸ்ட் சர்ச் ஒரு 4.5 ஏக்கர் நிலத்தை அவங்க அதே பேப்டிஸ்ட் சர்ச்சுன்னு இருந்தா தமிழ் பேப்டிஸ்ட்ங்கிற சர்ச்சுங்கிற பேர்ல வேறொரு அறக்கட்டளைய இப்ப இருக்கிற பாதிரியார் போட்டு அந்த சொத்தை அமுக்கிறார் அப்படின்னு ஒரிஜினல் சர்ச்சுக்காரங்க கேஸ் போட்டவங்க. அந்த கேஸ்லயும் திருப்பி மதுரை உயர் நீதிமன்றம் கிறிஸ்தவ சர்ச் சொத்துக்கள் பாதுகாப்பு வாரியம் என தமிழ் மாநில அரசின் கீழாக அத்தனை சர்ச் சொத்துக்களையும் பாதுகாக்க ஒரு வாரியம் வேண்டும் அப்படின்னு இருக்காங்க. இதை தாண்டி சிஎஸ்ஐ ஸ்கூல்ஸ்ல சர்ச் ஸ்கூல்ஸ் பாதிரியார் இப்ப இது ஆசிரியர் நியமனம். இப்ப நீங்க எங்கேயாவது ஒரு கம்பெனியில வேலை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு 10,000 ரூபாய் சம்பளம்னா அதுல 12.5% வருஷத்துக்கு மாசத்துக்கு 1,250 ரூபா பிடிப்பாங்க. நீங்க உங்களை சம்பளத்துல பிடிச்ச 1,650 ரூபாயோட அவர் நிறுவனமும் ஒரு 1,250 ரூபாயை போட்டு மத்திய அரசின் PF நிறுவனத்தை போய் கட்டிடுவாங்க. அது நீங்கள் ஓய்வு பெறும் போது வருங்கால வைப்பு நிதி ப்ராவிடன்ட் ஃபண்ட் அப்படின்னு கொடுப்பாங்க. இப்படி ஊழியர்கள் சம்பளத்துல இருந்து குடிச்ச பணம் சிஎஸ்ஐ கோயம்புத்தூர் சர்ச்சில் அங்க வேலை செஞ்ச பாதிரியார், ஐயா நான் இங்க வேலை செஞ்சிட்டு இருக்கேனே, என் சம்பளத்துல இருந்து இவ்வளவு பிடிச்சிருக்கீங்களே, என்னுடைய இது கட்டியிருந்தீங்கன்னா பிஎஃப் அக்கௌண்ட் நம்பரை கொடுங்க, அங்க இருந்து ஸ்டேட்மெண்ட் வாங்கி கொடுங்கன்னு 4 வருஷமா போராடிக்கிட்டே இருந்தார். நான் சொல்றது 2 வருஷத்துக்கு முன்னாடி. 4 வருஷமா அவருக்கு பதிலே கொடுக்கல. அதுக்கப்புறமா போய் அங்க RTI போட்டு அங்க போய் கேட்டா அந்த மாதிரி அக்கௌண்டே இல்லை அப்படின்ட்டாங்க பிஎஃப் ஆபீஸ்ல. அதை தொடர்ந்து அவர் போராட கடைசியா 4 வருஷம் கழிச்சு 3 மாசத்துக்கு முன்னாடி புதுசா ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி அதுல இருந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லா ஊழியருக்கும் போட்டாரா அவருக்கு மாத்திரம் போட்டாரான்னு தெரியல. அவர் சொன்ன அந்த காலத்தை வைத்துக் கொண்டு கோயம்புத்தூர் சிஎஸ்ஐ கீழே இருக்கிற பாதிரியார்கள், பள்ளிகள் ஆசிரியர் மற்றும் அரசு ஊழியர்கள், பியூன்ல இருந்து எல்லா ஊழியர்கள், இவங்க சம்பளத்துல பிடித்தம் செய்த தொகை 25 கோடி ரூபாய் ஊழல் செஞ்சிருக்காங்க. இப்ப அதே அளவு பணத்தை சர்ச்சு அவங்க கண்ட்ரிபியூஷனா கொடுத்திருக்கணும். ஆனால் வேலை சம்பளத்துல புடிச்சிட்டு அதை ஃப்ராடு பண்ணியிருக்காங்க. இத அந்த பாதிரியார்கள் கையாடல் பண்ணியிருக்காங்க, பிஷப் மற்றும் பாதிரியார்கள். ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஒருத்தரை கூட தமிழக அரசு இது அரெஸ்ட் பண்ணல. அடுத்தது இந்த ஆசிரியர்கள் அப்பாயின்மெண்ட். இப்ப இந்த பள்ளிகள் எல்லாமே சிஎஸ்ஐ ஆக இருக்கட்டும், ஆர்சியாக இருக்கட்டும், லுத்தரனா இருக்கட்டும், இந்த பள்ளிகளில் ஆசிரியர்களுக்கு சம்பளம் யார் கொடுக்குறாங்கன்னா கவர்மெண்ட். இதுக்கு பேரு அரசு உதவி பெறும் பள்ளிகள். இப்ப அந்த பள்ளிகள்ல சம்பளம் கொடுக்கறது ஆசிரியர்கள், ஐ மீன் கவர்மெண்ட். அதாவது நம்ம கொடுக்கிற பிச்சை, நானும் நீங்களும் போடுற வரிப்பணம். விஜய் சின்னசாமியும் தேவப்பிரியாவும் மற்ற எல்லோரும் கொடுக்கிற 100க்கு 90% இந்துக்கள் கொடுக்கிற வரிப்பணம். ஆனால் அங்க அவங்க நடத்துறது நம்ம மாநில அரசின் பாடத்திட்டத்தை தான். ஆனா அந்த வேலைக்கு அவர்கள் தமிழர்களை வைப்பது இல்லை. தமிழர்களை மாத்திரம் இல்ல, அந்த சர்ச்சுடைய மெம்பரை தான் வைக்கிறதுன்னு வச்சிருக்காங்க. இவையெல்லாம் சட்டவிரோதம் என்று பல முறை அரசாங்கம் தீர்ப்பு கொடுத்திருந்திருக்கு. சமீபத்துல மதுரை உயர் நீதிமன்றத்துல ஒரு ஹசீனாவோ ஒரு ஹேமாவோ ஏன் வந்து இது லுத்ரன் சபை இதுல வர முடியல, ஐ மீன் சிஎஸ்ஐ பள்ளியில வர முடியல. எல்லோரையும் வேலை சேர்க்கணும். அங்க நடக்கிற இன்டர்வியூ எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி எப்படி செலக்ட் பண்ணாங்க, கேண்டிடேட் உங்களுக்கு மெரிட் அடிப்படையில் செலக்ட் பண்ணாங்கன்னு சொல்லணும். நாங்க இதுவரை தமிழக அரசு அது பேர்ல நடவடிக்கை எடுக்கல. பட் உங்களுக்கு புரியறதுக்காக சொல்லணும்னு சொன்னால், திருச்சி லுத்ரன் சபையை சேர்ந்த பேராயர் ஒருத்தர் பிஷப் பிலிப் மார்டின்னு சொல்லி, அவரு தஞ்சாவூர்ல ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு டீச்சரை வேலைக்கு வைக்கிறதுக்காக 32 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கினாராம். 32 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டு இந்த ஹேமா என்ற இந்து பெண்ணை கிறிஸ்டினா மாத்தி வேலை வாங்கி கொடுத்திருக்காரு. இதை அந்த சர்ச்சில் இருக்கிறவங்களே அபிஷியலாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, கல்வித்துறைக்கு கொடுத்திருக்காங்க, முதலமைச்சர் செல்லுக்கு கொடுத்திருக்காங்க. இது வரைக்கும் கேஸ் போடல. ஆனா அந்த பிஷப் மார்டின் பேராயர் இருக்கார் பாருங்க, அவரு ரொம்ப புத்திசாலிங்க.
அவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? நேரா போனாரு திமுக ஆபீஸுக்கு. திமுக அன்னைக்கு நம்ம இன்றைய உதவி முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அன்னைக்கு இளைஞர் திமுக தலைவரா இருந்தார். அவர்கிட்ட போய் சர்ச்சு ட்ரஸ்ட் ஃபண்டுல இருந்து 1 லட்சம் ரூபாய்க்கு செக்கை கொடுத்து இளைஞர் திமுகவுக்கு கொடுத்தாருங்க. இளைஞர் திமுக ஒருத்தர் 1 லட்ச ரூபாய் கொடுத்ததுக்கு அப்புறம் ஏதாவது கேஸ் போடுவாங்களாங்க சொல்லுங்க? ஆனால் மக்கள் டொனேஷன் கொடுத்த பணத்துல இருந்து சர்ச்சுக்கு இது மாச இதுன்னு கொடுக்கிற பணத்துல இருந்து ஒரு கட்சிக்கு டொனேஷன் கொடுக்கலாமான்னு எனக்கு தெரியலங்க. இதை உதயநிதி ஸ்டாலின் பேராயர் பிலிப் மார்டின் அவர்கள் என்னை சந்தித்து 1 லட்சம் கொடுத்தாருன்னு அவருடைய Facebookல போஸ்ட் போட்டாருங்க. இதுதான் நடக்குது. அதாவது அங்கே சொத்துக்கள் இது வரைக்கும் நம்ம சிஎஸ்ஐல 93 பிஷப்கள் இருக்காங்களாம், பேராயங்கள். அதுல 89ல ஊழல் நடக்குது, அப்படி அதை எதிர்த்து நானே கேஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில ஓய்வு பெற்ற முன்னாள் இராணுவத்தை சேர்ந்த மேத்யூஸ் என்கிற மேஜர் சொல்லி அதுல 40 பேருக்கு மேல நான் பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்கேன். ஆனா ஊழல் இதை தடுக்கிறதுக்கு எதுவும் செய்யாத சிஎஸ்ஐ என்னை சர்ச்சில இருந்து விலக்கி வச்சாங்க, அதை எதிர்த்தும் ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷம் சென்னை லிட்ஃபெஸ்ட்ல ஒரு நம்ம செண்பக பெருமாள் என்பவர் எழுதிய ஒரு ஆங்கில புத்தகத்தை வெளியீட்டு விழால சொன்னாங்க. எல்லா சர்ச்சிலையும் சர்ச்சு சொத்துக்களை தங்களுடைய சொந்தக்காரர்கள் பேர்ல கம்மி ரேட்டுக்கு விற்கிறது, இல்ல குறைந்த வாடகைக்கு கொடுக்கறது. இதுக்கு அடுத்தது உங்களுக்கு சர்ச்சுக்கு இது பாத்தீங்கன்னா கரண்ட் பில்லு, நம்ம ஹிந்து கோயில் தனியார் கோயில் என்று சொன்னால் 8 ரூபா 10 ரூபா, ஆனா சர்ச்சுன்னா 1.5 ரூபாய். இது மாதிரி அரசாங்கங்கள் செய்யுது. போய் சர்ச்சு விழால அங்க இவர் பேச, ஐ மீன் உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், கன்னியாகுமரியில ஜார்ஜ் பொன்னையாங்கிறவர் ஒரு மீட்டிங்ல மிக கீழ்த்தரமாக பேசி அவர் பேர்ல 7 பிரிவுகள்ல வழக்கு போட்டு கைதாகி அப்புறம் நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு ஜாமீன் வாங்கிட்டு வெளியில இருக்காரு. அந்த விழா அந்த மீட்டிங்கே எதுக்கு போட்டாங்கன்னு சொன்னால், கன்னியாகுமரியில ஒரு சட்டம் இருக்கு, ஒரு கோவிலோ மசூதியோ சர்ச்சோ இருந்தால் அதற்கும் அடுத்ததுக்கும் இடையில இவ்வளவு கிலோமீட்டர் மீட்டர் தூரத்துக்கு இன்னொன்னு வர முடியாது. ஸோ சட்டவிரோதமா எந்த மதமாக இருந்தாலும் அதே மதம் சேர்ந்தாலும் வேறு மதமாக இருந்தாலும் ஒண்ணுக்கு ஒண்ணு இவ்வளவு தூரம் இடைவெளி இருக்கணும். இதை மீறிக்கிட்டு அந்த சர்ச்சு வேற சர்ச்சு, என் மதம் வேற மதம், அவன் சிஎஸ்ஐ நான் லுத்திரன், நீ எனக்கு பிராட்டஸ்டன்ட், எனக்கு நான் வேற பிரிவு, எனக்கு வேணும்னு சொல்லி சட்டவிரோதமாக சர்ச்சு கட்டுறதை அங்க இருக்கிற இந்து மக்கள் தமிழர்கள் எதிர்க்கிறாங்க. அது எதிர்ப்பு வந்தால் மாவட்டத்தின் அதிகாரிகள் அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கறது இல்லை. எங்க ஆட்சி, நாங்க போட்ட பிச்சையில ஆட்சிக்கு வந்துட்டு நாங்க அராஜகம் பண்றதுக்கு எங்களுக்கு விடல அப்படிங்கிறது தான் அந்த ஜார்ஜ் பொன்னையா போட்ட மீட்டிங் உடைய காரணமே. அதுல நாங்க போட்ட பிச்சையில வந்தீங்க, பூமாதேவிக்கு மதிப்பு கொடுக்கறதுக்காக எம்எல்ஏ செருப்பு போடாம நடக்கிறாரு. ஐ மீன் திருவள்ளுவர் நிலமென்னும் நல்லாள் நகும் அப்படிம்பார் பூமாதேவிய. இப்ப அப்படிப்பட்ட பூமாதேவியை இழிவு செஞ்சார். அதை தாண்டி பாத்தீங்கன்னா அந்த மீட்டிங்கை ஏற்பாடு செய்த அங்க அந்த ஏரியா அவர் வந்து செக்ஸ் ஸ்கேண்டல்ல மாட்டி அவரை அரெஸ்ட் பண்ணாங்க. அவர் பார்த்தார், அதுல இருந்து தப்பிக்கணும்னு சொல்லிட்டு திருமாவளவன் கட்சியில போய் சேர்ந்துக்கிறாங்க. பாதிரிய லயோலா காலேஜ் பணத்திலிருந்து எடுக்கப்பட்ட பணத்திலிருந்து தான் விஜய் ஆரம்ப கால படங்கள் அவருடைய சொந்தக்காரரான ஜேவியர் பிரிட்டோ எடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலேஜ்ல வேலை செய்த பல்வேறு ஊழியர்கள் இன்னைக்கு இணையத்துல வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அது சார்பாக அந்த லயோலாவுடைய பல முன்னாள் ஊழியர்கள் வேலையிலிருந்து நீக்கப்பட்ட கேஸ் ஹிஸ்டரிஸும் எங்கிட்ட இருக்கு. எனவே சர்ச்சு சொத்து என்பது கொடியவர்களின் கூடாரமாக விற்கப்படுகிறது, கொள்ளையடிக்கப்படுகிறது. அங்க இருக்கிற ஊழியர்கள் சம்பளத்திலிருந்து பிடித்தம் பண்ணப்பட்ட தொகையிலிருந்து PF கட்டப்படல. இந்த அரசாங்க நிலங்களை அவங்க ஆக்கிரமிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தடுக்காம திமுக ஓட்டுக்காக அவர்களுக்கு துணை செல்கிறது. எனவே இப்ப மிக தெளிவாக இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் தீர்ப்பு, இந்த நம்ம மதுரை கேஸ்ல நீங்க ஆரம்பிச்சீங்க, அதுல என்ன ஆச்சுன்னால் அங்க இருக்கிற இது இவர் வந்து கேஸ் போட்டு ஒரு சிங்கிள் பெஞ்ச் ஜட்ஜு தீர்ப்பு கொடுக்கிறார். இதுல தமிழக போலீஸ் 3 வருஷமா திருப்பி திருப்பி பல்வேறு பெட்டிஷன் கொடுத்தும் எதுவும் செய்யல, அதனால எங்க கிட்ட வந்திருக்காரு. 3 வருஷமா ஒரு ஸ்டெப்பும் எடுக்காத தமிழக போலீஸ் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, எனவே சிபிஐ வழக்கு பதிவு செய்து முழுமையாக சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு தீர்ப்பு கொடுக்குறாங்க. முதல் நாள் அன்னைக்கு தீர்ப்பு கொடுத்த உடனே மறுநாள் காலையில போய் புதிதாக இன்னொரு பெட்டிஷன், ரிவிஷன் பெட்டிஷன் போடுறாங்க. காலையில 11:30 மணிக்கு பெட்டிஷன் போட்டா வித்தின் ஹாஃப் அ டே அந்த கேஸ் அன்னைக்கே லிஸ்ட் ஆகி அன்னைக்கே 2 நீதிபதிகள் கொண்ட பெஞ்சுக்கு போய் அவர்கள் உடனடியாக அதுக்கு ஸ்டே கொடுக்குறாங்க. சட்டப்படி இது நிச்சயமாக உடையும், உச்ச நீதிமன்றத்துக்கு அவர்கள் போவார்கள். ஆனா இன்னைக்கும் திமுக ஆட்சியின் கீழ் நீதி அழிக்கப்படுகிறது. அவர்கள் அராஜகம் செய்யும் கிறிஸ்தவ சர்ச்சுக்கு துணையாக நிற்கிறார்கள் அப்படிங்கிறது தான். ஏன்னா அரசாங்கம் எதிர்த்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இதை எதிர்த்திருந்தார்னா 1000 கோடி ரூபாய் தமிழர்களுடைய சொத்தை அனாதைகள் ஆதரவுக்காக கொடுத்ததை இவங்க வித்திருக்காங்க, அதை பத்தி டேட்டா கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க சர்ச்சு, அப்படி அதனால சிபிஐ கோர்ட்ல எனக்கு எதிர்ப்பு இல்லைன்னு சொல்லி இருந்தால் இந்த ஸ்டே கிடைச்சிருக்காது. ஸோ திமுகவுடைய பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் எதிர்க்கலன்னு சொன்னாதான் இந்த ஸ்டே கிடைக்க முடியும். எனவே திமுக அரசு என்பது தமிழர் சொத்துக்களை ஏமாற்றி கொள்ளையடிக்கும் சர்ச்சுக்கு உதவுகிறது. இதை தடுக்கிறதுக்கு மக்கள் பார்த்தியாச்சு. கிறிஸ்தவர்கள் போராடணும், அங்கங்க ஊருக்கு ஊர் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் ஒற்றுமை வேணும். கிறிஸ்தவம் என்பது அந்நிய நாட்டு மதம், அவர்களுடைய நம்பிக்கை அவர்களுக்கு. ஆனால் தமிழர்கள் சொத்துக்களை சில பிஷப்புகள் சூறையாடுவதையோ அந்த சொத்துக்களை தனியாருக்கு விற்பதையோ தடுத்து அவை அரசுக்கு வந்து சேரணும். ஏன்னா இனிமே அவங்க அந்த இதுக்கு வரைக்கும் யூஸ் பண்ணாத ஒரு சொத்தை இனிமேலும் வச்சுக்க வேண்டாம். இதற்கு அடுத்தது கிறிஸ்தவ சர்ச்சு பள்ளிகள் எதற்காக ஒரு மதவாத இயக்கத்துக்கு கீழே வரணும்? அவைகள் செக்யுலர் கவர்மெண்டாக அரசின் கீழே வந்துடணும். அதையும் மக்கள் திங்க் பண்ணணும். பட் முதலாக இந்த சொத்துக்கள் காப்பாற்றப்படணும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.